Welcome to obayooka sinthanai-சிறுவர் கதைகள். தலைப்பு: நரி மற்றும் சேவல். ஒரு அடர்ந்த காட்டின் அருகே ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் எல்லையில் ஒரு பெரிய பழமரத்தில் ஒரு சேவல் வசித்து வந்தது. அதிகாலையில் எழுந்து கூவிக்கொண்டு கிராம மக்களை எழுப்புவது அதன் பழக்கம். அதன் சத்தம் முழு கிராமத்துக்கும் விழிப்புணர்வு கொடுத்தது. அதே காட்டில் ஒரு புத்திசாலி ஆனால் சுயநலம் கொண்ட நரி இருந்தது. நரி எப்போதும் எளிதாக உணவு கிடைப்பதை விரும்பியது. ஒரு நாள் அதிகாலையில் சேவலின் கூவல் கேட்ட நரி, இந்த சேவல்தான் என்னுடைய காலை உணவுக்கு சரியானது என்று நினைத்தது. நரி சேவல் இருக்கும் மரத்திற்கு சென்றது. முகத்தில் பொய்யான புன்னகையுடன் மரத்தடியில் நின்று, அண்ணா, உனக்கு ஒரு நல்ல செய்தி என்று கூறியது. சேவல் ஆச்சரியப்பட்டு, என்ன செய்தி என்று கேட்டது. இப்போதே காட்டில் ஒரு பெரிய அறிவிப்பு வந்திருக்கிறது என்று நரி சொன்னது. அனைத்து விலங்குகளும் இனி ஒருவரையொருவர் சாப்பிடக்கூடாது. எல்லோரும் நண்பர்களாக வாழ வேண்டும். அதனால் நீங்க கீழே இறங்கி என்னோடு நண்பனாக விளையாட வரலாம் என்றது. சேவலுக்கு நரியின் தந்திரம் தெரிந்திருந்தது. அது சிரித்து, அப்படியா, நல்ல செய்தி. நானும் அந்த மகிழ்ச்சியை பகிர விரும்புகிறேன். பாரு, அந்த வழியாக இரண்டு பெரிய புலிகள் ஓடிக்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கூட இந்த மகிழ்ச்சியை கேட்டு உன்னுடன் விளையாட வருவார்கள் என்றது. இதை கேட்ட நரி பயந்து போய், அது அது அப்போ நான் போகிறேன், அவர்களுடன் பிறகு சந்திக்கிறேன் என்று சொல்லி வேகமாக ஓடி மறைந்தது. சேவல் மெதுவாக தன்னிடம், புத்திசாலித்தனம்தான் உயிரை காப்பாற்றும். அழகான வார்த்தைகளில் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்று கூறிக்கொண்டது. அழகான வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கும் உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். புத்திசாலித்தனமே பாதுகாப்பு. முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு: யானையின் சுயநலம். ஒரு காலத்தில் அடர்ந்த காடு ஒன்றில் நிறைய விலங்குகள் அமைதியாக வாழ்ந்து வந்தன. அந்த காட்டில் ஒரு பெரிய யானை இருந்தது. அந்த யானை மிகவும் வலிமையானது. ஆனால் சில சமயம் தன் வலிமையை பெருமையாக காட்டி மற்ற விலங்குகளை சிறியவர்களாக கருதி பேசும்.
அதே காட்டில் ஒரு சிறிய முயலும் இருந்தது. முயல் மிகவும் புத்திசாலி. வேகமாக ஓடுவதிலும் யோசனைகளில் சுறுசுறுப்பாக இருப்பதிலும் புகழ் பெற்றது. ஒரு நாள் கடும் வெயில். காட்டில் எல்லா நீர்த்தொட்டிகளும் காய்ந்துவிட்டன. விலங்குகள் தாகமாக வாடின. காட்டின் நடுவில் ஒரு பெரிய குளம் இருந்தது. அந்த குளமே எல்லா விலங்குகளுக்கும் பொதுவானவை. ஆனால் யானை அந்த குளத்துக்கு செல்லும் பாதையை முற்றிலும் தனதாக்கிக் கொண்டு, இது என் குளம், முதலில் நான் தண்ணீர் குடிக்கிறேன், பிறகு உங்களுக்கு கிடைக்கும் என்று அறிவித்தது. சிறிய விலங்குகள், குறிப்பாக முயல்கள், மான்கள் அந்த குளத்துக்கு செல்ல முடியாமல் தவித்தது. இதை கண்ட முயல், இந்த யானைக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும், வலிமை மட்டும் போதாது, கருணையும் தேவை என்பதை அதற்கு சொல்லித்தர வேண்டும் என்று முடிவு செய்தது. முயல் இரவு நேரம் யானையை சந்தித்தது. அண்ணா, உங்களுக்கு ஒரு ஆபத்தான செய்தி இருக்கு. இந்த குளத்தில் ஒரு மிகப்பெரிய யானை வசிக்கிறது. அதுதான் உண்மையான குளத்தின் உரிமையாளர். நீங்க குடிக்க வந்தா அது கோபம் கொள்ளும் என்றது. யானை சிரித்துக்கொண்டு, என் அளவுக்கு பெரிய யானை இருக்க முடியாது, என்னை யாரும் தடுக்க முடியாது என்றது. முயல், நீங்க நம்பாமல் இருந்தா என்னோடு வாருங்கள், நான் அந்த இன்னொரு பெரிய யானையை காட்டுகிறேன் என்றது. முயல் யானையை குளத்தின் ஓரத்துக்கு அழைத்துச் சென்றது. அங்கு நீர் மிகவும் தெளிவாக இருந்தது. முயல், பார், அந்த இன்னொரு பெரிய யானை இங்கேதான் இருக்கிறது என்று காட்டியது. யானை நீரில் பார்த்தது. தன் பிரதிபலிப்பு ரிஃப்ளெக்ஷன் அதுக்கு எதிரே பெரிய யானையாக தோன்றியது. யானை கோபமாக, இது யார், என்னை நோக்கி கோபமாக பார்க்கிறதே என்று கூறி தன் தும்பிக்கையை நீரில் ஆட்டி அடிக்கத் தொடங்கியது. அதனால் நீர் சிதறி அதன் முகத்திலும் விழுந்தது. அந்த அசைவில் பிரதிபலிப்பு மறைந்தது. யானை குழம்பி அந்த இன்னொரு பெரிய யானை மறைந்துவிட்டது. ஒருவேளை உண்மையில் வலிமையானவனாக இருக்கலாம் என்று எண்ணியது. முயல் அமைதியாக, அண்ணா, குளம் எல்லோருக்கும். வலிமை இருந்தாலும் அதை நல்லபடியாக பயன்படுத்தினால்தான் அனைவரும் உங்களை மதிப்பார்கள் என்றது. அதன் பின் யானை யோசித்துவிட்டு, இன்னொரு பலமான யானையை எதிர்ப்பதற்கு நம் காட்டில் உள்ள எல்லா விலங்குகளின் துணை தேவை என்று உணர்ந்து தன் பழக்கத்தை மாற்றிக்கொண்டு குளத்துக்கான பாதையை எல்லா விலங்குகளுக்கும் திறந்துவிட்டது. காட்டில் உள்ள அனைவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.
வலிமை இருந்தால் கூட அதை அகந்தையோடு அல்ல, கருணையோடு பயன்படுத்த வேண்டும். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.